என்னங்க?
என்னடி பூரிய தேய்க்க சொன்னா என்ன தேய்க்கிற? காலையில கடைக்கு பலகாரம் போட்டாகணும், கடந்து ஒராசுறாள.
ஒராசிட்டாலும் இந்த ஊரையே என் பேர்ல எழுதி வச்சுட்டு போறீங்க. இல்ல இந்த படுத்து தூங்குதே நம்ம 5 வயசு பொண்ணு அலங்காரம், அதுக்கு உங்க சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு போறீங்க.
சொத்து எங்க போயிட போகுது? பத்திரம் என் கையில.
கையெழுத்து அவங்க கையில. உங்க தம்பியும் தங்கச்சி அவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போட்டுருவாங்களா?
நான் ஊதாரி புள்ளன்னு சொத்தெல்லாம் என் தங்கச்சி மேலையும் என் தம்பி மேலையும் எழுதிட்டு அந்த ஆளு போய் சேர்ந்துட்டான்.
சரி, அந்த சகுனி கிழவன் தான் செத்து ஒளிஞ்சிட்டான். இந்த சனியனுங்க கெஞ்சியும் கேக்குறோம் மிஞ்சியும் கேட்டுட்டோம். கூட பிறந்த அண்ணன் தானே, சொத்தை எழுதி கொடுத்துருவோம்னு கொஞ்சமாவது அசைஞ்சு கொடுக்குதுங்களா?
அதுக்குதான் சோறு தண்ணி இல்லாம அதுங்களை பக்கத்து ரூம்ல போட்டு பூட்டி வச்சிருக்கிறேன். உயிருக்கு பயந்து உயிர்ல கையெழுத்து போடாமையா போதுங்க?
இங்க வாங்களே.
அவ துப்புறா, நீ கத்துற, என்னடி?
அட அவ கிடக்குறா. இந்த பாத்தீங்களா, ஜிலு ஜிலுன்னு மழை பெய்யுது, குளு குளுன்னு இருக்கிறத விட்டு அவகிட்ட என்ன பேசுவாங்க? ஆட வாங்க, ஆட வாங்க.
அக்கா, கதவை திறந்துருக்கு, வாக்கா போயிடலாம்.
பாபு, நீ இங்கே இரு, நான் போய் அவங்க எங்க இருக்காங்கன்னு பாத்துட்டு வரேன்.
என்னடி இன்ன பலகாரம்னு எழுதுற போர்டை உள்ள எடுத்துட்டு வந்துட்ட?
என்ன பலகாரம் எழுத போறீங்க? மேட்டை, நாக்காளி, கட்லு, பீரோ, கல்லாப்பொட்டி இதெல்லாம் ஏலம் விடப்படும்னு எழுதட்டா? நோய் இருக்கிற வடையை சுடுறதுக்கே விறக காணோம். இத உடைச்சு வச்சுதான் அடுப்பெரிக்க போறேன்.
நாளைக்கு இட்லி சுடுறதுக்கு என்ன பண்ணுவ?
காலை உடைப்பேன்.
என் கோலையா?
நாக்காளி காலை.
ஆமா, என்னைக்கு என்ன பண்ண?
செட்டியார்ட்ட போனேன்.
செட்டியார் கிட்டியா?
செட்டியார் கடையில போய் கடன் வாங்கிக்கிட்டு வந்தேன்.
கடன் வாங்கிட்டு வந்தியா? வசூல்ல வாரா வாரம் கட்டிடலாம். இப்பெல்லாம் நம்ம கடைக்கு ஏ வர்றதில்ல.
பலகாரம் இருந்தா தானே வரும்.
இப்படியே போனா நம்ம கதி என்ன ஆகுண்டி?
சம்பாதிக்க வேண்டிய ஆம்பளை பொம்பளைய பார்த்து கேள்வி கேட்கறியே, வாய்க்கு வந்தபடி பேசப்படுவான். ஆமா, தம்பி செத்த உடனே தங்கச்சி பிடிச்சி சொத்தை வாங்காம ஓட விட்டுட்டிய மோர கட்ட.
முகர கட்ட தொடப்ப கட்டன்னு சொல்லாத, பொழப்புக்கு ஏதாவது வழி சொல்லு.
நல்ல பிளானா நான் சொல்லட்ட?
சொல்லு.
ஆளுக்கு ஒரு சொம்ப கையில எடுத்துக்குவோம், அதுல நாமத்தை போட்டுக்கிட்டு ரோடு ரோடா உருளுவோம்.
எடுத்துக்கலாம், போட்டுடலாம். என்ன இவ இப்படி பேசிட்டு போறா? கரெக்ட், சாரதாவை தப்ப விட்டது தப்புதான். ஆமா, சாரதா எங்க இருப்பா இப்போ?
அம்மா
மோகனாம்பா, உண்டா இருக்கிறியா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
உன்கிட்ட ஏன் சொல்லணும்? என் புருஷன்கிட்ட இல்ல சொல்லணும்.
இவ்வளவு பெரிய வயித்தை வச்சுக்கிட்டு எப்படி மாவரைக்கிற?
இறக்கி வச்சுட்டு தான் அரைப்பேன்.
வயித்தையா?
வைத்தியா ஆட்டுக்கல்ல தான் வடைய திங்க சொன்னா பொத்தலை எண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அது இல்ல, போன மாசம் கடையும் காலியா இருந்தது, வயிறும் காலியா இருந்தது. இந்த மாசம் கடையும் ரொம்பி போயிருக்கு, வயிறும் ரொம்பி போயிருக்கு. எப்படி?
இந்த ரொப்புன ஒரு வர்றாரு, அவரை கேளு.
அதும்மா, அலங்காரத்துக்கு அப்புறம் எங்களுக்கு குழந்தையே இல்லையா? குந்தி தேவி அம்மனை வேண்டிக்கிட்டோம். அவங்களுக்கு தானே நினைப்பிலேயே பஞ்சபாண்டவங்க பிறந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? சாப்பிட்டுட்டு கல்லா கட்டிட்டு இடத்த காலி பண்ணுங்க. வந்துட்டீங்க ஹோட்டலுக்கு, நல்லா வந்துட்டீங்க ஹோட்டலுக்கு.
மண்ணெண்ணெய் வாங்க கூட எங்க ஆத்தா என்ன கடைக்கு அனுப்பாது. என் தலை எழுத்து பந்துல இருந்து சாராயத்தை ஊத்த வேண்டியது இருக்கு. அடியே அடி அடி பல்ல கட்டுவேன். பந்து அடிக்கிற எடி எடி எடி. பந்து விளையாடுறியா? பந்து அடிச்சன்னா இங்க வந்து வேடிக்கை பார்க்காதுன்னு சொல்லிருக்கல உன்ன.
முன்கடைய மூடியாச்சு, பின் கடைய திறக்க வேண்டியதுதான்.
நல்லா திறந்த நான் பிறந்த பொறப்புக்கு உன்னை கட்டிக்கிட்டு அல்லாடுறேன். பழனியில எங்க ஆத்தா சந்தனம் விக்குது, நான் இங்க சாராயம் விக்கிறேன்.
என்னடி ரொம்ப அலட்டிக்கிற? மதுரை வீரன் சாமி கூட தான் சாராயத்தையும் சுருட்டையும் வச்சு படைக்கிறாங்க. இதுவும் ஒரு புண்ணியம் தான்.
சாராயம் விக்கிறது புண்ணியம். நீ என்ன செய்வ? நீ பாட்டுக்கு இந்த மாதிரி இழுச்சுக்கிட்டு இங்க உட்காந்துரு. நான் விளையாடுற பந்தையெல்லாம் பைத்துல கட்டிக்கிட்டு போறவன் வர்றவெல்லாம் உண்டா இருக்கியா உண்டா இருக்கியான்னு கேட்க, எங்க எக்கு தப்பா பந்து கீழே விழுந்துருமோன்னு அடி வயித்த புடிச்சுக்கிட்டே நடக்க, போலீஸ்காரங்களை கண்டுட்டா என்னமோ இடுப்பு வலிக்காரி மாதிரி கீழே உட்காந்துக்கிட்டு.
அட கம்முன்னு இங்க வரவன் போறவனுக்கெல்லாம் நாய்க்கு சொல்லு வடிகிற மாதிரி வடிது. அதெல்லாம் நான் தொடச்சு விடுறேன், அது என் விதி. கண்ணு, நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் வித்து ஒரு 4 காசு சேரட்டும், லொடுக்குன்னு பட்டத்துக்கு ஜம்ப் ஆயிடலாம்.
என்ன அம்மா,
அடேங்க அப்பா, வயிறு இருக்கிற பெருச பார்த்தா லோடு எக்கச்சக்கமா இருக்கும் போல இருக்க.
நான் ஊர்ல திருவிழா ஐயா. எம்மா கூட்டம் கடை கொள்ளாது, அதான் இருக்கிற சரக்கையெல்லாம் ரொப்பிக்கிட்டு வந்துட்டேன். அம்மா
அப்பா, இருக்கிற நிலைமைய பார்த்தா உட்கார வச்சு வளகாப்பு நடத்தலாம் போல இருக்கு.
என்ன திருவிழா வீட்டுக்குள்ளே வருது? கிளாஸ் கிழவே.
நாளைக்கு தானே திருவிழா?
நாளைக்கு திருவிழா, இன்னைக்கு வாசிக்கிறாங்க.
மோகனாம்பா
கொஞ்சம் நில்லுமா.
அம்மா அம்மா.
மோகனாம்பா, இந்த கேடு கட்ட நாகலிங்கம் துப்பு கட்ட பைய உனக்கு வளகாப்பு நடத்தலனாலும் ஊர்க்காரங்க நாங்க நடத்தலாம்னு தீர்மானம் பண்ணிட்டோம்.
நடத்தலாம் ஏட்டையா, ஒரு நல்ல நாளா பார்த்து நடத்தலாம். என்னதான்
நாளைக்கு திருவிழா, இன்னைக்கு கொடியேறுது, இன்னைக்கும் நல்ல நாள் தான். காரியம் ஆகட்டும்.
பூ பணமெல்லாம் எடுத்து வை.
நான் உள்ள போய் புடவை மாத்திட்டு வந்துடுறேன்.
நான் கட்டி விட்டுட்டு வந்துடுறேன்.
நில்லுங்க.
அம்மா
உள்ள புடவையே போதும், இதுவே அழகா இருக்கு இல்ல?
கான்ஸ்டபிள் ஜமன் களத்து.
அம்மா அம்மா.
ரொம்ப கத்தாதம்மா, குழந்தை கத்த போது.
அம்மா
மோகனாம்பா உட்காருமா.
ஐயோ ஐயோ முடியலையே.
அப்பா அப்பா.
மோகனாம்பா கால மடக்கு.
ஐயோ முடியாதுங்களே.
ஏங்க வளகாப்பு கைக்கு தானே, காலுக்கு இல்லைங்களே, நீட்டிக்கிட்டுமே வயிற்றுக்கு ஆபத்து இல்லாம.
சரி சரி. யோ வளையல் மாட்டியா நீ எந்திரியா?
ஐயோ நீ ஐயா கைய மிதிக்கிற.
கண்ணு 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 தெரியாம பட்டுடுச்சுமா, தெரியாம பட்டுடுச்சுமோய்.
அடிங்கய்யா மேளத்தை. அம்மா கைய நீட்டுமா.
ஐயா நான் ஏற்கனவே வளையல் போட்டிருக்கேனுங்களே. ஐயா
ஐயோ, வளகாப்பு போடுறேன்னு சொல்லி இரும்பு காப்பு போடுறீங்களே ஐயா.
எழுந்திருக்காத எழுந்திருக்காத, உட்காரு.
என்ன அது குழந்தைன்னு சொன்னீங்க, சாராய பிளாடர் எல்லாம் கீழே விழுது.
பல மாச கற்பம் இதுதான்யா. ஏன்யா நாகலிங்கம், மோகனம்பா வம்சாவளி கற்பம் பயிர் ஒரே சைஸா தான் இருக்கும்னு உள்ளூர் போலீஸ்காரங்களை முட்டா பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? யோ கான்ஸ்டபிள். Yes sir. ரெண்டு பேர் கையில விலங்க மாட்டி மேல தாளத்தோட ஊர்வலம் கொண்டு வாங்க ஐயா.
அம்மா.
8 சார்.
அம்மா.
8 சார்.
அம்மா.
இன்னும் என்ன அம்மா?
பழக்கம்
நடங்க ஸ்டேஷனுக்கு.
ஏட்டையா ஏட்டையா, இந்த பாழா போன மனுஷன் பேச்ச கேட்டு இந்த வியாபாரத்தை செஞ்சு நான் பாழா போயிட்டேன்.
Shut up.